துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்த அலாரமிங் சிக்னல்ஸ்ல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் விஷயம், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் தான். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். எந்த நிமிடமும் வேலை போகும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. என்னுடைய most most careful all the times. காரணம், பத்தாம் இடத்திற்கு இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் என்ன பண்றாருன்னா, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பண வரவை தருகிறார், தனப்பிராப்தியை தருகிறார். இந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானம் என்பதால் குடும்ப உறவுகளில் நல்ல நல்ல விஷயங்களை உண்டு பண்றார். நிறைய நிறைய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மனதில் கொண்டு வருகிறார். பண்றதெல்லாம் துலாம் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனோடு, சூரியனோடு, புதனோடு எல்லாம் இருக்கு. அப்போ இந்த மூன்று கிரகங்கள் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து அதை குரு பார்க்கும் பொழுது முத்தாய்ப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறது. அடுத்ததாக குரு பகவான் துலாம் ராசிக்கு ரெண்டாவது அலாரமிங் சிக்னல் என்ன அப்படின்னா, உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது நன்மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் ஓகே. இப்போ ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்துல யார் இருக்காருன்னு சொன்னேன், செவ்வாய், சூரியன், புதன் இல்லையா, சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு கூடையவர் ரெண்டாம் இடத்துல இருப்பது ஒரு ஆபத்து. என்ன? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்த அலாரமிங் சிக்னல்ஸ்ல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு வரோம். உலகத்திலே நண்பர்களே, இந்த அலாரமிங் சிக்னல்ஸ்னா என்ன அப்படின்னா, நாம் எதிரெல்லாம் விழிப்புடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை தான் நம்ம இந்த வார்த்தைகள்ல சொல்றோம். அப்ப எதிலெல்லாம் விழிப்புடன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மிகப்பெரிய ஆபத்தே, இப்போ அட் ப்ரெசன்ட் நீங்க எங்க இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அட் ப்ரெசன்ட் நீங்க என்ன கண்டிஷன்ல இருக்கீங்கன்னாது உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் விஷயம், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் தான். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். எந்த நிமிடமும் வேலை போகும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. என்னுடைய most most careful all the times. காரணம், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வேலையை பிடுங்குவார், பிடுங்கியே தீருவார். அப்ப நான் யார் தெரியுமா? நான் தான் டெபுட்டி ஜெனரல் மேனேஜர். இருந்துட்டு போங்க, யாரா வேணா இருங்க. குரு பகவான் கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது. குரு சட்டம் தன் கடமையை செய்யும். குரு நீங்க யாரா இருக்கிறதுலாம் குருவுக்கு தேவையே இல்லாத விஷயம். வருவார், கையெழுத்து போடுவார், வேலை போயிடும், அவ்வளவுதான். அப்ப நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய பீரியட் இந்த பீரியடு. மேனேஜ்மெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்னா தயவுசெய்து அதை மைண்ட் பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க. மேனேஜ்மெண்ட்ல ஏதாவது இஷ்யூன்னா அதை காது கொடுத்து கேளுங்க. மேனேஜ்மெண்ட்ல எதுனாலும் நீங்க you need to be most most careful. அதை தயவு செய்து பார்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன டீவியேஷன் இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ காலைல ஓவர் டைம் வரணும் சார், அஞ்சு மணிக்கே கூப்பிட்றாங்க சார், தயவுசெய்து போங்க. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரை இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் தான் உச்சம் பெறுகிறான். பத்தாம் இடத்து குரு பகவான் பதவியை பறிப்பான். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்ததாக இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் என்ன பண்றாருன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பண வரவை தருகிறார், தனப்பிராப்தியை தருகிறார். இந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானம் என்பதால் குடும்ப உறவுகளில் நல்ல நல்ல விஷயங்களை உண்டு பண்றார். நிறைய நிறைய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மனதில் கொண்டு வருகிறார். பண்றதெல்லாம் பண்றார். இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்து, ரெண்டாம் இடம் என்பது இதெல்லாம் நல்ல நல்ல விஷயம், அலாரமிங் சிக்னல்ஸ் கிடையாது, நல்ல விஷயம். துலாம் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனோடு சூரியனோடு புதனோடு எல்லாம் இருக்கு. அப்போ இந்த மூன்று கிரகங்கள் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து அதை குரு பார்க்கும் பொழுது முத்தாய்ப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறது. அடுத்ததாக குரு பகவான் துலாம் ராசிக்கு ரெண்டாவது அலாரமிங் சிக்னல் என்ன அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது நன்மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் ஓகே. இப்போ ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்துல யார் இருக்காருன்னு சொன்னேன், செவ்வாய், சூரியன், புதன் இல்லையா, சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு கூடையவர் ரெண்டாம் இடத்துல இருப்பது ஒரு ஆபத்து. என்ன, வழக்குகள் நிறைய வரும். இந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் வழக்குகள் நிறைய வரும். அந்த வழக்குகள்ல நீங்க பெருசா இன்வால்வ் ஆகாம இருக்கணும். வழக்குகளுக்கு பதிலுக்கு பதில் அம்பு விடக்கூடாது. நாம் எதிரிகள் அம்பு விடுவார்கள், நாம் கவசங்களை தான் தயாரித்துக் கொள்ள வேண்டும். பதிலுக்கு அம்புகள் விடக்கூடாது. அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதை அப்போ நீங்க வந்து நான் எட்டாம் இடத்து சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து வரும் பொழுது எட்டாம் இடத்து சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல வழக்குகள், தேவையற்ற வழக்குகளால் பண விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். You need to be most most careful during that. இது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே நேரம் சுக்கிர பகவான் எட்டு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது மனைவியுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். மனை இது alarming number three. First alarming number என்ன சொன்னேன், வேலை போயிடும். ரெண்டாவது அலாரமிங் வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிராதுகள், இதெல்லாம் நோட்டீஸ் இருந்தால் அதெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயம், மனைவி ரெண்டாம் இடத்துல இருக்கும் மனைவியுடைய பொருளாதார வரவு போன்றவற்றில் ரொம்ப கவலைப்படுற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படும். அடுத்து நான்காவதான அலாரமிங் சிக்னல் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் எதிரிகள் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல மறைமுக விமர்சனம், என்ன பண்ணாலும் விமர்சனம், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ தானே, நீ அப்படியாக்கும் இப்படியாக்கும், ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் நிம்மதியை மட்டும் தரமாட்டார், மற்றபடி எதிரிகளை நிறைய சம்பாதிச்சு கொடுப்பார், மறைமுக விமர்சனங்களை கொடுப்பார், கொசிப்ஸை உண்டு பண்ணுவார். இது எல்லாத்தையும் இந்த ஆறாம் இடத்தை சனி பகவான் தருகிறார். அதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆறாம் இடத்து சனி. அப்போது ஏதாவது விமர்சனங்கள் வந்தால் அதை கண்டு விலகி செல்ல வேண்டும். அதற்கு உட்கார்ந்து பதிலளிச்சுட்டு இருக்கக்கூடாது. நண்பர்களே, நாம் கட தெருவில் கடந்து செல்கிறோம். அப்பொழுது ஒரு நாய் குரைக்கிறது நம்மை, நமக்கு வேற வேலை இல்லையா, அது கூட உட்காந்தா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நாயுடன் நம்ம உட்காந்து சண்டை போடுறது எந்த விதமான பலன்களை தரும் என்றால் நமக்கு நிம்மதியை தான் கொடுக்கும். இப்போ நான் ரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு வந்து எதிரிகள் சத்துருக்கள் இல்லாத நிலையை ஏற்படுத்தினாலும் விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள், பயந்து ஓடாதீர்கள். அவ்வளவுதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். விமர்சனங்கள் என்பவை வளர்வதற்காகவே பயந்து ஓட அல்ல. ஆறாம் இடத்து சனி பகவான் இதெல்லாம் பண்றார். அவர் வக்ர நிவர்த்தி அடைந்ததால் இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். அதே நேரத்தில் பன்னிரெண்டை பார்க்கிறார், மூன்றை பார்க்கிறார். விபரீத ராஜயோகத்தை தருகிறார். இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள உங்களுக்கு ராஜயோகம் என்பது கன்ஃபார்மாக நடந்துரும். அடுத்ததாக இந்த ராஜயோகத்தை தாண்டி அலாரமிங் சிக்னல்னு வேற என்ன பார்க்கணும்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்து ராகு ஒரு அலாரமிங் சிக்னல். ஐந்தாம் இடத்து ராகு ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐஏ பண்ணுறவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் குரு உங்களை பார்த்துட்டு இருந்தார் அந்த ஐந்தாம் இடத்தை. அப்போ குழந்தை கிடப்பதற்கான வழிகள்லாம் இருந்தது. இப்போ குரு பார்வை மிஸ் ஆகுது. குரு ஆறை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஐந்தாம் இடத்து குரு பார்வை படும் வரை ராகு பகவான் உங்களுக்கு ஐவிஎஃப் தரக்கூடிய க கர்த்தாவாக இருந்தார். இப்பொழுது அவர் ஆறாம் இடத்திற்கு சென்று விட்டதால் அந்த பாயிண்ட் கட் ஆயிடுச்சு. அப்போ you need be most most careful during spending money on your இதில் ஐவிஎஃப்ல வந்து நீங்கள் பணத்தை செலவு பண்ணுறதை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ளுங்கள். அதற்காக வீண் எஃபர்ட்ஸ் போடாதீங்க, அது உங்களுக்கு ஃபெயிலியரில் தான் முடியும். ஸோ மூன்று விஷயங்கள். அடுத்து வந்து இந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருப்பது தனப்பிராப்தியை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எட்டாம் இடத்து சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருப்பது தனப்பிராப்தியை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் குரு பார்வைப்படுவதால் தோஷமில்லை என்றாலும் பாம்பு பாம்பு தான், பல்லப்படுங்கினாலும் பாம்பு பாம்பு தான். அப்போது சென்னையில் இருக்கிறவங்க ஞாயிறு கோயிலுக்கு போய் சென்று வழிபட வேண்டும். ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கு சென்று நீங்கள் சூரிய பகவானை வழிபட வேண்டும். அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஞாயிறு கோயிலை சூரிய பகவானை வணங்குவதைப் போலவே ஸ்ரீரங்கம் ஒரு தடவை போயிட்டு வந்திருக்கேன். இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள சுக்கிரனுடைய இது வந்து சரியாகிறதுக்காக, ரௌத்ரம் சரியாவதற்காக இப்படி நீங்கள் நிறைய பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரங்களை இந்த நவம்பர் மாதத்திற்குள் அடைவார்கள் என்பது திண்ணம். ஆனால் அது நடக்கின்ற இந்த அலாரமிங் ஃபேக்டர்ஸ் அஞ்சு அலாரம் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஒன்று வந்து என்ன, வேலை போயிடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பணவரவு தடைப்படும். மூணாவது விஷயம் குடும்பத்தில் வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பு. நான்காவது எதிரிகள் அதிகமாவாங்க. அஞ்சாவது விஷயம் பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தலைவலி போன்ற சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வருமாக. இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.